இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஆதி கைலாய, அதிகைலாய, உயர் கைலாய, உன்னத மகா கைலாய, ஈரேழு 14 லோகங்களும் இணைகின்ற அற்புதமான சித்த வளாகந்தனிலே, சிவமகா வளாகந்தனிலே சிவராஜ்யமும் சித்தராஜ்யமும் அற்புதமாக நடந்தேறி வருகின்ற திருமுருகன் யுகங்கள் கடந்து அத்தகைய சித்தர்கள் ஆட்சி மலருவதற்கு உண்டான அற்புதமான அத்தகைய நிலை தொடங்கிய அற்புதமான சபையிலை, அதாவது சித்தர்கள் ஆட்சி வருது வருது வருதுன்னு எங்கே பார்த்தாலும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா இடங்களையும் இன்னும் சித்தர்கள் ஆட்சி வந்துடும், சித்தர்கள் ஆட்சி வந்துடும் அப்படின்னு சொன்னதை கேள்விப்பட்டிருப்பிய. அந்த சித்தர்கள் ஆட்சி நடைபெறதுக்கு ஒரு உதயம் ஆவறதுக்கு ஒரு சாட்சி வேணும். சித்தர்கள் ஆட்சி அப்போ சித்தர்கள் ஆட்சி நடைபெறும் நடைபெறும் நடைபெறும்னா எப்படி எங்கே நடைபெறுது, என்ன எங்கே இருக்கிறதுக்கு சாட்சிகள் இல்லை எங்கேயும். ஆனால் இந்த சபையில் சாட்சி இருக்கு. இந்த சபையில் சாட்சி எப்படி இருக்குன்னா, என்ன என்ன என்ன
அது துணி அவைய
அதை பற்றி என்ன இருக்குது? அது இயற்கையோட சவுண்டு, அது என்ன ஒன்று, நான் வேற என்னமோன்னு நினச்சேன்.
இல்லை இல்லை, அதுதான் வேஷ்டி இல்லை, வேஷ்டியே அங்கே
அதை பற்றி ஒன்றும் இல்லை.
வேஷ்டி.
காஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு.
எங்கே நடக்கு, என்ன எல்லையில் நடக்கு அப்படிங்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு சாட்சி வேணும். இப்போ அறிவுபூர்வமாக பேச போகையில் எல்லா இடத்துலையும் சித்தர்கள் ஆட்சி தொடங்க போகுது தொடங்க போகுதுன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் எப்படி தொடங்க போகுது அப்படின்னா, இறைவனே வந்து பேசினா தான் அதற்குண்டான சாட்சியாக தெரியும். அந்த தளம் தான் நீங்கள் இங்கே வந்திருக்கிறதே ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு 11,000 யுகமாக தவம் இருந்து அது பூரா யூடியூப்பில் சொல்லியிருக்கு. அந்த பறைசாற்று நிலைகளில் சொல்லியிருக்கு. அதுக்குள்ளே போனால் அந்த பெரிய கடல் மாதிரி ஒவ்வொரு ஆசிகளும் ஒவ்வொரு சூட்சமத்தை சொல்லிட்டு வரும். அப்போ இறையே அமர்ந்து பேசி இறையாட்சி புரிகின்ற சிவ கைலாய திருப்பணி நிகழ்கின்ற அற்புதமான திருத்தலமாக இந்த சபை வந்து திகழ்ந்துக்கிட்டு வருது. இதுக்கு சாட்சிகள் நீங்கள் எல்லாம் பகிரங்கமாக பார்த்துக்கிட்டு வரைய எங்கேயாச்சும் சித்தர்கள் வந்து எங்கேயாச்சும் மனுஷங்க ரூபத்துக்கெல்லாம் பேசியிருக்காங்களா, பேசி ஆட்சி பண்ணியிருக்காங்களா? இங்கே அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு வருது. இந்த சபையை பற்றி சொல்லணும்னா இது சொல்லிக்கிட்டே இருக்கலாம்னு சிவபெருமான் சொல்லுவார். அதையே தான் நானும் சொல்லுவேன். இங்கே நான் தொடங்கி இங்கே நான் முடிக்க முடியாது. நீங்கள் விஸ்வாமித்திரர் கூட அந்த வரலாறு எடுத்து சொல்லையில் எங்கேருந்து தொடங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லுதாங்க. அதே நேரம் தான் இங்கேயும். ஏன்னா எங்கேருந்து சொல்ல முடியாது.
ஏன்னா அவள் பிரபஞ்சத்தை எப்படி போய் சொல்ல முடியும்? பிரபஞ்ச ரகசியத்தை சொல்ல முடியாது. அப்படி பறந்து விரிந்த வரலாறு கொண்டதான் இந்த சிவசபை. இதை அமைக்கணும். இங்கிட்டு வாழை சித்தனை பார்த்தா அதோட வரலாறு போய்கிட்டே இருக்கும். முருகப்பெருமானோட யுகங்கள் தாண்டி அவர் கை காட்சி போகுதுன்னா அதோட வரலாறு போய்கிட்டு இருக்கும். சிவபெருமான் ஏன் இங்கே வந்து உட்கார்ந்தாருன்னா அது அகத்தியர் கூட்டு உட்கார்ந்ததா சொல்லப்படணும். ஆனால் அதுக்கும் முன்னாடி உள்ள வரலாறுகள்லாம் இருக்குது. அப்போ ஏன் இந்த சபையை பற்றி இவ்வளோ உயர்வாக சொல்லுதாங்கன்னா, கலியுக மாற்றத்துக்காக கொடுக்கப்பட்ட சபை இது. கலியுகம்னா உங்களுக்கு தெரியும், எல்லா யுகங்கள்லையும் சேர்ந்த மண்டி வந்து மகிழி வந்து அப்படின்னு சொல்லலாம். நம்ம மண்டி மகிழின்னு கர்மான்னு சொல்லுவோம், தீக்கர்மான்னு சொல்லுவோம். எல்லாம் வந்து அசுராற்றல்கள் எல்லாம் பெருகி நிற்கிற யுகம் இது. அதனால் இந்த யுகம் எப்படி வருதுன்னு நீங்கள் இதெல்லாம் ஆன்மீகத்துக்குள்ள உள்ளாதவங்க கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப மோசமான யுகமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அது நீங்கள் பறைசாற்று நிலைகளில் பார்க்க அது பல தடவை சொல்லியாச்சு. எல்லா இடங்களையும் வந்து <clears throat> எல்லாமே வந்து கெட்டு போய் உச்சக்கட்ட நிலையில் நிற்கி, இதுக்கு மேலே என்ன மாற்று நிலை அப்படின்னு யோசனை பண்ணுதாங்க. எல்லா விஷயங்களையும், அதாவது அழிவின் விளிம்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலைக்கு வந்தாகி விட்டது யுகம். அப்போ எப்படி புது யுகம் மாறணும், அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா அதற்குள்ளாக செய்ய பெரும் சூட்சமத்தான் இந்த சபை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை பிறகு சிவ மகா வாலை சித்தரோட வரலாறு, அவர் பரந்தாமன்ட்ட போய் நின்ன விஷயங்கள், கலியுகம் மாற்றம் செய்து கொண்டான அனுமதி கொடுத்தது. அப்போ வந்து கல்கி அவதாரம் வேண்டான்னு சொன்னது, பிறகு கல்கி அவதாரத்தை இந்த சபைக்கு கொடுத்தது. பிறகு இறை நூல் ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு இந்த தளத்துக்கு பகிரப்பட்டது. எல்லா வரலாறையும் வந்து நீங்கள் மாறி மாறி கேட்டுக்கிட்டு வரைய. அப்போ உயர்ந்த இடத்துல, உன்னத இடத்துல, உத்தம இடத்துல, சத்திய இடத்துல இந்த சபை இருக்கிறதுனால தான் இறைவன்லாம் வந்து இறங்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. இறை நூல் வந்து ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் போகக்கூடிய நிலை வந்து இங்கே வணங்கி நிற்கிறவங்க, இங்கே அந்த சபையோட வழி நடக்கிறவங்களுக்கு அந்த நூல் பகிரப்படுது. அது சபையோட ஆற்றலில் இருந்து பகிரப்படுது. அது எல்லைகள் தோறும் இன்னும் பகிரப்படுகின்ற நிலை தொடரப்போகுது. இப்போ அந்த நூல் சபையோட சூட்சமம். நூல்னா சபையை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நூல்லாம் பிரதானமாக வந்து இறைவன் எல்லா தேவர்களும் தேவாதி தேவர்கள்லாம் வந்து பேசக்கூடிய தன்மையினால் நூலை வந்து உயர்வாக சொல்லி உலகம் ஃபுல்லாக பரவணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த நூல் பறைசாற்று நிலைகளில் அந்த நூலை பற்றி உயர்வாக சொல்லிக்கிட்டு வருது. இங்கே நடக்குது பெரு உயர்வு நிலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா மக்களுக்கு வந்து சிந்தைக்குள்ளே எட்டணும், ஒரு அற்புதம் நிகழ்த்தணும், சித்து அப்படின்னு சித்தர்கள்லாம் சித்து நிகழ்த்துவாங்க அப்படின்னா இது இருக்கிறதே பெரிய சித்து, நூலை கையாளுத சித்து. இது மாதிரி சித்தை வந்து எந்த சித்தர்களும் நிகழ்த்தினது கிடையாது. அஷ்டமா சித்தெல்லாம் இதுக்கு ஒரு கோடியில் கூட வந்து இதை பார்க்க முடியாது. இது அதோட பெருஞ்சித்து இருக்க பிரபஞ்ச சித்து இது. ஒரு நூலை வந்து ஒரு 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 பிரபஞ்சத்தில் இருந்து எடுத்து அது ஒரு சித்தனுக்குள்ளே வச்சு சிவப்பேராற்றலில் இருந்து அதை கிரகிச்சு வாங்கி அகத்திய முருகப்பெருமான் அதை வந்து அகத்திய பெருமான்கிட்ட பகிர்ந்து அதை வந்து சிவமகா வாலை சித்தன்கிறது 11,000 யுகமாக தவம் இருக்கிற சித்தனுக்குள்ளே வச்சு அந்த நூலை வந்து அதன் பிரதிபிம்பமாக அவதாரமாக இருக்கக்கூடிய வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற சித்தனோட சரீரத்தில் வச்சு அவன்கிட்ட இருந்து அவனை நாடி வர்றவங்க, நம்பி வர்றவங்க, தேடி வர்றவங்க, பணிஞ்சு நிற்கிறவங்க, பக்குவமாக பயணப்படுறவங்க, இறைவன் இங்கே இருக்கான்னு சொல்லி நம்பி வர்றவங்களுக்கு அந்த நூல் வந்து பகிரப்படுது. அது நூல் முழு ஆற்றலில் யாருக்கும் பகிரப்படவில்லை. அதே இவ்வளவு ஆற்றலாக இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இதோட ஆற்றல் இன்னும் பெரும் மகா ஆற்றல்லாம் நூல் பிரளயமாக கிளம்ப போகுது, பெரும் பிரளயமாக கிளம்ப போகுது. அப்போ வந்து அதோட பயிர் தான் இப்போ அங்கங்கே காட்சிகள் தெரியுது, அனுக்கிரகங்கள் நடக்குது. அங்கங்கே இல்லங்கள் தோறும் அதிசயங்கள், அபூர்வங்கள், என்ன எல்லா காரிய வெற்றிகள், எல்லா நிலைகளும் படிப்படியாக இல்லை உடனடியாக கூட தவிடுபொடி ஆக்கக்கூடிய நிகழ்வுகள் இங்கே நடந்துக்கிட்டு வருது. இது மாதிரி சாட்சி வேறு எங்கேயும் கிடையாது. என்ன இது எல்லாம் பகிர்ந்தவன் நம்ம பகிர் தளம் இல்லாதனால ஒரு நாள் ரெண்டு நாளில் எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பல வருடங்களாக ஒவ்வொரு ஆலயங்களும் ஒவ்வொரு இறை வரலாறும் எழுதப்பட்டு இருக்குது. செவி வழியாக சொல்லப்பட்டு தான் அந்த நிகழ்வெல்லாம் எல்லாரோடைய மனநிலையும் பதிஞ்சிருக்கு. இந்த கலியுகத்தில் வந்து கொஞ்சம் பதிஞ்சாலே போதும். ஏன்னா கெட்ட விஷயங்கள் வந்து அதிவேகமாக விரைவாக பரவிடும். இப்போ ஒரு ஒரு அதிக பொருள் செலவில் ஓட்டு ஒரு தீய வழியை நோக்கி படக்கூடிய ஒரு ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக இருக்கக்கூடிய அந்த திரைப்படம்னு சொல்லக்கூடிய அதை எடுத்து அது இல்லாத கலாச்சாரத்தை எல்லாம் அதில் புகுத்துறாங்க. இல்லாத விஷயங்கள், வன்மம் எல்லாமே அதில் தீய விஷயங்கள் எல்லாமே அதில் புகுத்தப்பட்டு இருக்குது. அது உலகம் ஃபுல்லாக அத்தனை மொழிகளையும் மொழிபெயர்த்து அது ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் நல்ல அதே மாதிரி மாற்று வேற்று ஆன்மீகம் செய்யறவங்க அவங்களோட பாதை எப்படி போய்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதில் எப்படி மயங்கி மதி மயங்கி கூட்டம் போய் விழுதுன்னா, அவங்க வந்து அந்த களிக்குள்ளே மாட்டணும், களியாட்டம் கூத்தாட்டம் போடுறதை பார்க்கணும். அந்த கூத்துக்குள்ளே போய் மாட்டி தங்களோட மானம், மரியாதை, பொருள் எல்லாத்தையும் இழந்து வம்பா போகணும். ஆன்மீகம்னு என்னன்னு தெரியாமல் ஒரு நெறி இல்லாத ஒரு நிலைக்குள்ளே போகணும் அப்படிங்கிறது அந்த ஆன்மாக்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. அது மாதிரி அப்படி சாடி செஞ்சு நம்பி நாடி ஓடி மாந்திரம் மாந்திரீகம், புதையல் அங்கே இருக்குது இங்கே இருக்குது, வசியம், மைய மாந்திரீகம்னு சொல்லி எல்லா விஷயங்களுக்குள்ளேயும் போய் வம்பா போய்கிட்டு இருக்காங்க. தன்னை உயர்வாக நிலை கொண்ட ஞானின்னு சொல்லி எத்தனையோ பேர் ஒன்றுமே இல்லாமல் ஜட்டாமுடியை வளர்த்துக்கிட்டு ருத்ராட்ச கொட்டையை போட்டுக்கிட்டு ஏன்னா தோற்றத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அங்கே மாற்றம் எதுவும் இல்லாமல் அங்கே மானிட நிலையிலிருந்து கொஞ்சம் கூட இறங்காமல் காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியத்தை மூட்டை மூட்டையாக கட்டி உள்ளே வச்சுக்கிட்டு மூட்டை மூட்டையாக பணம் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய நிலைகள் தான் நிலை வந்துக்கிட்டு இருக்கு எல்லா இடத்துலையும். இப்போ அதில் ஆம்பளை பொம்பளை எல்லாம் விதி விலக்கு இல்லை, எல்லாரும் வேஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனால் இப்போ நம்மளை இங்கே மாதிரி உள்ள விஷயங்கள் இறை வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னா எவனும் வந்து பார்க்க மாட்டேங்காங்கன்னா என்னென்னா வினை சூழ்ந்துருக்கு. அதை பூர்வ ஜென்ம புண்ணிய சீலர்கள் அதை ஓ இந்த இடத்துல இந்த விஷயங்கள் இருக்குன்னு பார்த்த உடனே பக்குன்னு பற்றிக்கிறத விஷயங்கள் கற்பூரம் மாதிரி பிடிச்சிக்கிறதவங்க இங்கே வந்து பயணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வருங்காலங்களில் எல்லா எல்லா விஷயங்களையும் தவிடுபடி ஆக்கக்கூடிய நிலைகள் இந்த சபை மூலமாக வளரப்போகுது. அப்போ எல்லாரோட இப்போ 10 10 20 20 வந்து அப்போ அப்படி பள்ளி பெருகிட்டே போகும். 100 100 1000 1000 கோடி கோடி பல கோடி அப்படிங்கிற அப்படி மானிடர்கள் வந்து உள்ளுக்குள்ளே போய் அப்போ சொல்லுவாங்க, அசுர சக்திகள் வந்து முதல்ல தனித்தனி லோகங்களில் இருந்தது, பிறப்பிற தனித்தனி ஊரில் இருந்தது, தனித்தனி கூட்டமாக இருந்தது. இப்போ வந்து எல்லாமே வந்து கலியுகத்தில் வந்து ஒரே மனுஷனுக்குள்ளே வந்துட்டு அசுரரும் தேவசக்தியும் ஒரே மனுஷனுக்குள்ளே தான் இருக்குது. என்ன, ஒரு மனுஷன் ஒரு நேரத்துக்கு பார்த்தா நல்லவனாக இருக்கான், அடுத்த நேரம் பார்த்தா இச்சைகளுக்கு கட்டுப்பட்டு கெட்டவனாக போயிருந்தான். அவனுக்கு காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம் அந்த தறிகெட்டு இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தோம். அது செயல்படையில் என்னையால் கட்டுப்படுத்த முடியல, கோபம் வந்துருச்சு, என்னையால் கட்டுப்படுத்த முடியல, தெரியாமல் செஞ்சுட்டேன், அவன் சொல்லி கொடுத்தான் செஞ்சுட்டேன், இவன் சொல்லி கொடுத்தான் செஞ்சுட்டேன், அந்த விளம்பரத்தை பார்த்து செஞ்சுட்டேன், இந்த விளம்பரத்தை பார்த்து செஞ்சுட்டேன்ட்டு வேறு நிகழ்வு என்னமோ மனுஷனுக்குள்ளே இருந்தால் நடக்கு. அதே மாதிரி நல் நிகழ்வுகளும் வந்து அந்த மனுஷனுக்குள்ளே தான் இருக்குது. ரொம்ப கலியுகம் வந்து யுகமழியா யுகமாற்றம் அப்படிங்கிறது வந்து மனுஷனுக்குள்ளே இருந்து முருகப்பெருமான் வந்து இந்த எல்லையில் உட்காந்து நற்சீடர்களை வந்து கூட்டி நற்தொண்டர்களை வந்து இந்த எல்லையில் பெருக்கும் பணியை வந்து உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் பிரபஞ்ச மன்னனாக முடிசூடி அமர்ந்திருக்கார் இந்த அரிய தளத்தில். 27,000 கோடி லோகங்களாக இருக்க சொல்லுதாங்க. அவ்வளோ இடங்கள்லையும் இருந்து ஆற்றல் இங்கே சிவகுரை தலத்துக்கு வருது. இங்கேருந்து அங்கே ஆற்றல்கள் பகிரப்படுது. வேல் பகிரும் நிகழ்வு இங்கேருந்து நடக்கு. இப்படி எத்தனையோ விஷயங்கள் நடக்கு. மணிமகுடம் வச்ச மாதிரி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் இருக்குது. அதனோட மகத்துவத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு வரைய, அறிஞ்சிட்டு வரைய, உணர்ந்துட்டு வரைய, இன்னமும் உணருங்க, உயர்வாக பயணப்படுங்க. அது வந்து விஸ்வாமித்திர மகரிஷி வந்து இது மாதிரி உரையாற்ற சொல்லியிருக்காங்க. அடிக்கடி சிற்றுரையாற்றி எல்லா இடங்கள்லையும் அது பகிரணும் அப்படின்னு சொல்றதுனால ஒரு சிறு ஒரு இன்னைக்கு வந்து பெருநூல் திறக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லாட்டாலும் என் மூலியமாக சிவநூல் சிவப்பெருநூல் திறந்து கொஞ்சம் உங்களுக்கு அதிலிருந்து ஒரு பகிர்வு மட்டும் சொல்லி வந்திருந்தவங்களுக்கும் தீர்வு அது ஆகமம் அதிலிருந்து சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி இன்னும் எல்லாம் தவத்துக்கு போகிறதுக்கு உண்டான தருணம் வர்றதுனால அகத்திய பெருமான் திருவடி பணிஞ்சு தவத்துக்கு போவோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
தவம் வந்து எல்லா அப்பவும் சொன்ன மாதிரி இன்றைக்கும் வராத வளாகம் ஃபுல்லாக ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஃபுல்லாக இறை ஆற்றல் தான் வந்து சூழும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஓம் அகத்தீசாய.
இப்போ முருகப்பெருமானோட படபடையாக வந்து 27,000 கோடி லோகங்கள்லையும் இருந்து இங்கே சித்தாற்றல்கள் பேராற்றல்லாம் வந்து தவம் இருக்கக்கூடிய தருணம் இது. இப்போ நம்ம அனுமதி கேட்டு உங்களுக்கு தவத்தில் உட்கார்றதுக்கு அனுமதி கேட்டு அகத்திய பெருமான அனுமதியை சூட்சமாக வாங்கி உங்களை தவத்தில் உட்கார சொல்லுதோம். சித்தர்களோட தேவர்களோட நீங்கள் இப்போ தவத்தில் உட்காருது அப்படிங்கிறத நினச்சி இச்சை இல்லாமல் அதை கொடு இதை கொடுன்னு செய்யாமல் அமைதியாக தவமானையில் தான் நம்ம பிரபஞ்சத்தோட இணைய முடியும், இறையாற்றலோட இணைய முடியும். பஞ்ச இந்திரியங்களை மறக்கணும், அதான் தவம் சித்தின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் நம்ம இறைவனோட பார்வைக்கு உட்பட்டு நமக்கு வேண்டிய விஷயங்கள் அனுக்கிரகங்கள் கிடைக்கும். எல்லாருக்கும் தெரியும் என்ன கொடுக்கணும், என்ன இவங்க வேண்டி நிற்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் வேண்டுதல் இல்லா தவம் நீங்கள் வேண்டுதல் இல்லாமல் இருக்கிறதா நீங்கள் இறைவனோட இணைய முடியும். உங்களோட அந்த கான்சியஸ் வந்து அங்கே போகும், இறைவன் பால் போகும். ஒரே இதில் இப்போ எனக்கு அது வேணும் இது வேணும் நிம்மதி கொடுன்னு வேண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது சரியான தவம்னு சொல்ல முடியாது இந்த எல்லையில். அதனால் தேவர்கள் சித்தர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு உங்கள் வேண்டுதல் வந்து இடையூறாக இருக்கும். அமைதியாக இருக்கிற தான் ஓஹோ இவனுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அனுக்கிரகங்கள் கொடுக்கக்கூடிய இடம். அமைதியாக இருங்க. இங்கே அற்புதம் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு, அதை எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க. அது வந்து நான் மாறி மாறி சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அற்புத வழியில் இறை வழியில் பயணப்படுங்க. ஒவ்வொருத்தங்களும் வந்து சிவத்தொண்டாற்றுங்க, முருகனுக்கு தொண்டாற்றுங்க, அகத்திய பெருமானுக்கு தொண்டாற்றுங்க, ஜீவகாருண்ய விஷயங்களை கடைபிடிங்க. எல்லா உயிர்களும் நம்ம உயிர் மாறிக்கங்க. இங்கே என்ன மந்திரம் கந்திரம் அது ஜபம் அது இதுன்னு உங்களை போட்டு இம்சை பண்ணக்கூடிய இடம் கிடையாது இது. மனுஷன் மனுஷனாக வாழுங்க, அமைதியாக வாழுங்க, சாந்தமாக வாழுங்க, சாந்தமாக இருங்க. வருகின்ற நிலையெல்லாம் பூர்வ ஜென்ம விஷயங்களில் வந்த நிலைகள் அது படிப்படியாக உங்களுக்கு நல்ல வழியில் பயணப்படையில் இறைவன் அனுக்கிரகத்தால் அது வந்து உங்களுக்கு விலக்கி வைக்கப்படும், தகர்த்தெறியப்படும். இங்கே வந்தான்னா கிரகங்கள் ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்துட்டாலே கிரகங்கள் உங்களை விட்டு தள்ளி நிற்கும். அதனால தான் அற்புதங்கள் நிகழுதுங்க. ஏன்னா முருகப்பெருமான் கட்டளைக்கு பணிஞ்சு நவ கிரகங்கள் வந்து அவங்களோட தீய சாரத்தை இங்கே பாய்ச்சாது. அதனால் அது விலகி நற்சாரங்களை நல்ல விஷயங்களை மட்டும் தான் இங்கே செய்யும். அது நம்பி இருக்கிறவனுக்கு எப்படி சரணாகதி ஆகணும்னு உங்களுக்கு தெரியும். உன்னை விட்டால் ஒன்றுமே இல்லை அப்படின்னு இறைவனை நம்பி, இந்த சபையை நம்பி, இறைவனை இங்கே சபையை வந்து கும்பிட்டுக்கிட்டு இறைவன் அங்கே இருக்கார் இங்கே இருக்காருன்னு எங்கேயோ நீங்கள் திருவண்ணாமலை ஒரு இருக்கு, நான் பேர் கூட சொல்லுதேன், இங்கே ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து அங்கே தான் இருக்க ஆற்றல், இங்கே இருக்க ஆற்றல், திருவண்ணாமலைக்கு போய் கிரிவலம் சுற்றினா தான் ஆற்றல், கைலாயத்துக்கு போய் தவம் இருந்தால் தான் ஆற்றல், திருப்பதிக்கு போனால் தான் பணம் கிடைக்கும், அப்படி இப்படின்னு ஒவ்வொரு எல்லைகளையும் நீங்கள் எல்லைக்குள்ளேயே பயணப்பட்டுட்டு இருந்தால் அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக பயணப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்கும் சபைக்கும் சம்மந்தப்படாது.
கடவுள் உனக்குள்ளே இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் இது. அப்படி அறிஞ்சு தெரிஞ்சு அதன் வழியை படையப்பட்டு அத்தனை ஆற்றல்களையும் தனக்குள்ள அடக்கி உட்கார்ந்த சபை தான் இந்த சபை. ஒட்டுமொத்த சித்தர்களின் ஆற்றலை ஃபுல்லாக ஒன்றா கூட்டி உட்கார்ந்த இடம் அப்படின்னு சொல்லப்படுது இங்கே. அதுக்கு ஒரு சாட்சி கிடையாது, தேவாதி தேவர்கள்லாம் வந்து சாட்சி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிவபெருமான் சொல்லிக்கிட்டு இருக்காரு, அகத்திய பெருமான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அகத்தியம் வந்து வாழும் சித்தனா வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, சிவபெருமான் உயிரோட உலாவிக்கிட்டு இருக்காரு. அதனால் வந்து எளிமை இருக்கிற இடம் தான் வலிமை இருக்கும்னு நம்பி அனுக்கிரகத்தை வாங்கணும்னா இந்த எல்லையை முதல்ல நீங்கள் முதல்ல தூக்கி வைக்கணும். உங்களுக்கு மேலே சபையை தூக்கி வைக்கல, சபை உங்களை சபைக்கு மேலே உங்களை தூக்கி அழகு பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு மாறி மாறி சித்தர்கள் சொல்லுதாங்க. நம்பி பயணப்படுங்க, பொறுமையாக பயணப்படுங்க. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகதீஷ்.
இது தவம் இருக்குல்ல, எல்லா கண 7 14 லோகங்கள்லையும் உள்ள ஆற்றல்கள்லாம் வந்து உங்களோட தவம் இருக்கும். உங்களோடலாம் இங்கன உட்காந்துருக்கா அங்கன உட்காந்துருக்கலாம் அங்கே சொல்ல முடியாது. சூட்சமம் இங்கே என்ன, நீங்கள் நல்லா இருக்கல உங்கள் பக்கத்தில் வந்து உட்காருவாங்க, உங்களுக்குள்ளேயும் உட்காருவாங்க. காட்சிகள் தெரியுது. ஆனால் இன்னும் வந்து அவர் வந்து விஸ்வாமித்திர மகரிஷி வந்து அந்த கோமாதாவோட அந்த வைரவேல் தரிசனம் வந்து நின்றுக்கிடுன்னு சொன்னார். அது நான் இறைவன்கிட்ட கேட்டு உங்களுக்கு இந்த தவத்துலையும் அது காட்சி தெரியறதுக்கு நான் உங்களுக்கு அனுமதி கேட்டு உங்களுக்கெல்லாம் அந்த காட்சி தெரியறதுக்கு உண்டான அனுகிரகத்தை கொடுக்கறதுக்கு உண்டான விஷயங்களை தவத்தில் கேட்டு உங்களுக்கு நான் பகிர்ந்தேன். அதனால் இங்கேயும் இன்னும் இப்பவும் காட்சி தெரியும். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதீஷ்.
அவர் விஸ்வாமித்திரர் வந்து கோபூஜையோட முடிஞ்சது அப்படின்னு சொன்னார்.
ஓம்.
இருந்தாலும் அவர்கிட்டையும் கேட்டு நீட்டிச்சு கொடுக்க சொல்லுதேன். என்ன, முருகப்பெருமானும் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. நீட்டிச்சு அந்த வைரவேல் தரிசனம், அந்த சொர்ணவேல் தரிசனம், அந்த ஞானவேல் தரிசனம், அந்த உயர்வேல் தரிசனம் உங்களுக்கு இந்த தவத்திலையும் நான் கொடுக்க சொல்லுவேன். கவனப்படுங்க. வேலை பார்த்தவங்க என்கிட்ட பகிர்ந்துக்கோங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதீஷ்.
இப்படியெல்லாம் எங்கேயும் உலகத்தில் நடக்காது. நினச்சது நினச்ச உடனே திதியை மாற்றுது, நினச்ச உடனே அனுக்கிரகத்தை மாற்றுது. அந்த வைரவேல் அதோட நின்றுன்னு சொன்னதை இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி சொல்லுது. இதெல்லாம் வேற எங்கேயும் நடக்காது, இங்கே மட்டும்தான் நடக்கும். ஏன்னா இது இறை அமர்ந்த இடம், இங்கே காலதேவன் கட்டுப்பட்டு உட்கார்ந்த இடம், நவக்கிரகங்களும் வந்து கைகட்டி நிற்கக்கூடிய இடம் அப்படின்னு சித்தர்கள் சொல்லுதாங்க. நம்ம வாயால் சொல்ல வேண்டாம், எல்லாரும் வந்து இருக்கிற இடம். இன்னைக்கு முருகப்பெருமானோட ஆற்றல் வந்து பரிபூரணமாக இந்த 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 பூஜையில் நின்னது.
இப்போ தவத்துலையும் நிற்கும். ஒரே இதில் எனக்கு தெரியணும் அப்படின்னு வேண்டாம் வேண்டாம். உங்களுக்கு தெரியாட்டாலும் வைரவேலோட தரிசனம் எங்களுக்கு உணரப்படும். தெரிஞ்சவங்க பகிர்ந்துக்கோங்க. தெரியல எனக்கு தெரியலன்னு வருத்தப்பட வேண்டாம். எல்லாருக்கும் அதோட அனுகிரகங்கள் கிடைக்கும். நான் அப்படிங்கிற நிலையை மறந்து பஞ்ச இந்திரியங்களை கடந்து, பஞ்ச இந்திரியங்களாக வேற ஒன்றும் கிடையாது, கண்ணு மூக்கு காது உடையெல்லாம் தெரியுமில்ல எல்லாருக்கும். அந்த விஷயங்களெல்லாம் கடந்து அந்த இறை நிலைக்குள்ளே போங்க, உங்களுக்கு இறை காட்சி கிடைக்கும். அந்த இறை வேலும் தரிசனம் கொடுக்கும். ஓம் அகதி சாய நமக.
ஓம் அகத்தீசாய.
அது தரிசனம்ப்பா எல்லாருக்குள்ளேயும் அந்த வேல் இருக்குது, உங்களுக்குள்ளேயே பகிரப்பட்டது.
ஓம் அகத்தீசாய.
சபையோட சீடர்கள்னா அன்னைக்கு வேல் பயிரில் கொடுக்கப்பட்ட வேல் மாதிரி கிடையாது. சபைக்கு சரணாகதியாட்டா அவங்களுக்குள்ள சபை வேல் உள்ளே போயிடும். அது எப்போ வந்தாலும் சரி அந்த நிகழ்வு இங்கே இடைவிடாது நடக்கும். அதுக்கும் நான் இறைவன்கிட்ட அனுமதி கேட்டு வச்சிருக்கு. அதனால் இன்னும் அன்னைக்கு வேல் பருக்கு வந்தால் தான் வேல் உள்ளே போகணும்னு கிடையாது. எப்போ வந்து சபையை வணங்கி நீங்கி சபைக்கு பணிஞ்சிட்டான்னா அப்போவே வந்து கந்தவேல் உள்ளே போயிடும், கதிர்வேல் உள்ளே போயிடும். அந்த வேல் உள்ளே போயிட்டுனா முதல்ல உங்களுக்குள்ளே இருக்கிற கெட்ட விஷயங்களை வேற இருக்கும். உங்களுக்குள்ளேயே தானே உங்கள் எதிரி இருக்குது. ஒரு சண்டைக்கு வரான்னா அமைதியாக போயிட்டான்னா வேணா ஒன்றுங்க உங்களை ஒன்றும் செய்யாது. அங்கிட்டு இங்கே வா வா வான்னு எதையோ ஆசைப்பட்டு கூப்பிடையில இங்கிட்டு கண்ட்ரோலாக இருந்துக்கிட்டான்னா அது ஒன்றும் செய்யாது. அது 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 வந்து அதோட பணியை பார்த்துட்டு அது போயிடும். அவன் கூட நாலு பேரை ஏமாற்றிட்டு அங்கிட்டு கூட எங்கிட்டாச்சும் போயிடுவான். எல்லாமே நம்மளுக்குள்ளே நிகழுது. நமக்கு வரதை வீல் கலண்டு வருது, அங்கிட்டு வருது, கார் மேலே வந்து மோத வருது, வைக்கிறதெல்லாம் அது இறைவன் பார்த்துக்கிடுவார். நம்ம வணங்கி நம்ம வகையில் போய்கிட்டே இருக்க வேண்டியதான். நமக்குள்ளே இருக்கிற அந்த வேற்று நிலைகளை வேறு எடுத்துரும். நம்ம மேலே வரதவனோட நிலைகளையும் மாற்றிடும். மாற்றிடும்னா என்ன, அவனை இங்கேயே பார்க்கையில அவனோட திசை பிரபஞ்சத்திலே அவனை இல்லாமல் போகக்கூடிய நிலை கூட வந்துடும். சிவசபை சீடர்களுக்கு பூரா அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து பணிஞ்சிட்டான்னா எதிரிகளே இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலை தான் இங்கே நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. இது பயணப்பட்டவங்ககிட்ட கேளுங்க தெரியும், பயணப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கவங்ககிட்ட கேளுங்க தெரியும். போதுமா? இது வந்து இப்போ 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 வந்து இப்படி உரை நிகழ்த்த சொல்லியிருக்காங்க. அது முன்னோட்ட உரையாக அந்த உரை இருக்கட்டும். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.